அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jamshee's lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு ஸ்டைலே மட்டன் குழம்பு எப்படி டேஸ்டியாக வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய உருளைக்கிழங்கை எயிட் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு புதினா மல்லி கொஞ்சம் ஆஞ்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான், கட்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி அப்புறம் புதினா மல்லியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே பட்டை கிராம்பு தூள் ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தூளாக இல்லைனா ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காவை வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ண வேண்டியது தான். இந்த மசாலா பாக்ஸ் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மசாலா போடலாம். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு teaspoon, garam masala half teaspoon, mutton masala ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒன் கேஜி மட்டனை போட்டுக்கலாம். மட்டனோட நல்லா மசாலா ஒட்டுற அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்க, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தூள் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு எயிட் விசில் வச்சு வெயிட் பண்ணலாம்.
Twenty minutes later.
எட்டு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்க்கவே கிரேவி சூப்பராக இருக்குது, ஸ்மெல்லும் நல்லா இருக்குது. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு விசில் வச்சு இறக்கிடுங்க. கூட விசில் போச்சுன்னா உருளைக்கிழங்கு உடஞ்சிரும். அவ்வளோதான், டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறையா ரெசிபிஸ் அண்ட் விளாக் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.